அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் பத்தாம் தேதி இந்துஸ்தானி இசை மேதை ஆய்வாளர் விஷ்ணு நாராயண் ஆய்வாளர் விஷ்ணு நாராயண் பாத்கண்டே இந்துஸ்தானி இசை இலக்கணத்தை எளிமைப்படுத்திய இசைமேதை எளிமைப்படுத்திய இசைமேதை பண்டிட் விஷ்ணு நாயரா நாராயண் பாத்கண்டேவோட பிறந்த தினம் இன்று. மும்பை அருகே உள்ள பாலகேஸ்வர் கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுல பிறக்கிறார். இசை ஆர்வம் மிக்க தந்தை இவரையும் இசை கற்க ஊக்கப்படுத்தினார். அதனால் சிறு வயதிலேயே வாய்ப்பாட்டு, வீணை, புல்லாங்குழல் ஆகியவற்றில் நிபுணத்துவம் பெற்றார். வல்லப்பதாசிடம் சிதாரும் ராஜி ராவ்ஜி பாபிடம் வாய்ப்பாட்டும் கற்றார். பட்டப்படிப்புடன் சட்டமும் பயின்றார். பின்னர் வழக்கறிஞர் பணி மேற்கொண்டார். கராச்சி உயர்நிலை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகவும் பணியாற்றினார். பெல்பக்கர் மற்றும் அலி உசேன்கான் மற்றும் விலாயத் உசேன்கானிடம் இசை பயின்றார். மும்பையில் காயக் உத்தேஜன் மண்டல் என்ற சங்கீத அமைப்பின் உறுப்பினரானார். இசையை ஆழமாக அறிந்து கொள்ளும் ஆர்வம் அதிகரித்தது. இவரது சங்கீத தேடல் பயணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தொடங்கியது. தென்னிந்திய நூலகங்களுக்கு சென்று வர சென்று இசை பற்றிய பழமையான நூல்களை படித்தார். வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு யாத்திரை சென்று பல இசை நிபுணர்களை சந்தித்தார். மனைவியும் மகளும் நோய்வாய்ப்பட்டு அடுத்தடுத்து இறந்த பிறகு வக்கீல் தொழிலை விட்டுவிட்டு முழுமூச்சாக இசைக்கே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். ராகங்கள் பற்றிய விளக்கங்கள் அடங்கிய ஸ்வர்மாலிகா இவரது முதல் நூல். ஸ்ரீ மல்லாட்சய சங்கீதம் என்ற சமஸ்கிருத நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிட்டார். அதன் விளக்க உரையை மராத்தியில் எழுதினார். இந்துஸ்தானி இசை கற்பவர்களும் இன்றளவும் இந்நூல் முக்கிய இந்துஸ்தானி இசை கற்பவர்களுக்கு இன்றளவும் இந்நூல் முக்கியமாக விளங்குகிறது. எந்த நூல்? ஸ்ரீ மல்லாட்சய சங்கீதம் அப்படின்ற ஒரு நூல். அது வந்து ஒரு சமஸ்கிருத நூல். இந்துஸ்தானி இசை குறித்து ஆராய்ச்சி செய்த பொழுது நவீன ஆய்வு கட்டுரையை எழுதினார். ராகா அப்படின்னா ஆண் ஆண் ஆண்கள், ராகினி அப்படின்னா பெண் பெண், புக் புத்ரா அப்படின்னா குழந்தை என்ற அடிப்படையில், அந்த மூன்று தன்மை அடிப்படையில், ஆண் பெண் குழந்தை அடிப்படையில், அதாவது ராகா ராகினி புத்ரா என்ற அடிப்படையில் ராகங்கள் வகைப்படுத்தப்பட்டதை மாற்றி ஸ்வரங்கள் அடிப்படையிலான தாட்டு முறையை அறிமுகப்படுத்தினார். ராகங்களை எளிதில் புரிய வைக்க பந்தீஸ் எனப்படும் இசைக்கோர்வைகளை உருவாக்கினார். இவை ராகங்களின் இலக்கணத்தை விளக்கின. பல இசைப்பள்ளிகள், இசைக்கல்லூரிகளை தொடங்கினார். பரோடா எஸ்டேட் இசைப்பள்ளியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் சீரமைத்தார். குவாலியர் குவாலியரில் மாதவ் அதாவது குவாலியர் மகாராஜாவின் உதவியுடன் குவாலியரில், மத்திய பிரதேச தான் குவாலியர், குவாலியரில் மாதவ் இசைக்கல்லூரியை தொடங்கினார். லக்னோவில் தொடங்கப்பட்ட மேரிஸ் இசைக்கல்லூரிக்காக பிரத்யேக பாடத்திட்டம் தயாரித்தார். இக்கல்லூரி பாத்கண்டே மியூசிக் இன்ஸ்டிடியூட் என்ற பெயரில் நிகர்நிலை பல்கலைக்கழகமாக விளங்குகிறது. வாய்மொழியாக இருந்த இசைக்கு நூல் வடிவம் தந்தார். சங்கீத் கிராமிக் புஸ்தக் மாலிகா என்ற பாடநூலை ஆறு தொகுதிகளாக தயாரித்தார். வாய்மொழியாக இருந்த இசைக்கு நூல் வடிவம் தந்தார். சங்கீத் கிராமிக் புஸ்தக் மாலிகா என்ற நூலை பாடநூலை ஆறு தொகுதிகளாக தயாரித்தார். சமஸ்கிருதம், மராத்தி, இந்தி, ஆங்கிலத்தில் ஏராளமான இசை நூல்களை படைத்தார். இந்திய சாஸ்திரிய இசை குறித்து இந்துஸ்தானி, கர்நாடக இசைக்கலைஞர்களை ஒன்று கூடி விவாதிக்கும் வகையில் தேசிய மாநாடுகள் நடத்தும் முறையை தொடங்கி வைத்தார். இந்துஸ்தானி இசை இலக்கணத்தை இலக்கணத்தின் தந்தை என்றெல்லாம் போற்றப்படும் பாத்கண்டே, அதாவது விஷ்ணு நாராயண் விஷ்ணு நாராயண் பாத்கண்டே வந்து எழுபத்தாறு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் நம்மளை விட்டு நீங்கி இறந்து போகிறார், மறைந்து போகிறார். இந்துஸ்தானி இசை இசைப்பிரிவு ஒரு காதுக்கு இனிமையை ஏற்படுத்துவது எந்த அடிப்படையில் அந்த இசை ரசிக்கப்படுகிறது என்று எனக்கு தெரியவில்லை. அதை யார் ரசிக்கிறார்களும் என்று தெரியவில்லை. ஆனாலும் ஒரு பிரிவினர் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட குறைவான மக்கள் அந்த இசையை வாசிக்கிறத வாய்ப்பாடு எல்லாம் பார்க்குறாங்க. இன்றைக்கும் பல ஊர்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. எம் எஸ் சுப்புலட்சுமியோட பேத்திகள் ஐஸ்வர்யா மற்றும் சௌந்தர்யா இதெல்லாம் பேசிக்கிட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பாடிக்கிட்டு. நன்றி, வணக்கம்.